மதுரை செல்லூர் மீனாம்பாள்புரத்தைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவரது மகள் கலையரசி மதுரையில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்று வந்தார். உடல் பருமன் காரணமாக மன உளைச்சலில் இருந்த மாணவி தனது உடல் எடையை குறைப்பதற்கான வழிகளை இணையதளங்களில் தேடியுள்ளார். அப்போது யூடியூபில் உடல் எடை குறைப்பு தொடர்பான வீடியோக்களை பார்த்துவிட்டு மதுரை கீழமாசி வீதியில் உள்ள ஒரு நாட்டு மருந்து கடையில் சில பொருட்களை வாங்கி உட்கொண்டுள்ளார். மருந்தை உட்கொண்ட சிறிது நேரத்திலேயே கலையரசிக்கு தீவிர வாந்தியும் மயக்கமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அவரை அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் வீடு திரும்பினார். எனினும் அன்றிரவே மீண்டும் உடல்நிலை மோசமடைந்ததைத் தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து செல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவி உட்கொண்ட மருந்து எது என்பது குறித்து சம்பந்தப்பட்ட நாட்டு மருந்து கடையில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கையில், சமூக வலைதளங்களில் பகிரப்படும் மருத்துவ குறிப்புகளை போதிய ஆலோசனையின்றி பின்பற்றுவது உயிருக்கே ஆபத்தாக முடியும் என்றும், எத்தகைய மருந்தாக இருந்தாலும் மருத்துவர்களின் முறையான பரிந்துரையின்றி உட்கொள்ளக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளனர்.